ஐயா சிவாய நம சொல்லுங்க ஐயா.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க ஐயா.
காலம் எங்க போகுதுன்னு தெரியல, எங்கேயோ போகுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்கு.
என்னது?
இதை நம்ம பேசுறதுக்கு நமக்கே சங்கட்டமா இருக்கு.
சரி
ஆனா மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக நம்ம பேசுறோம்.
சரி,
என்னது கள்ள காதல் அந்த காதல் கன்றாவி.
என்னாச்சு சொல்லுங்க, சொல்ல வந்தது எனக்கு வேலை இருக்கு.
ஒரு பெண்ணை ரெண்டு ஆண் ஆண்கள் சேர்ந்து ஏதோ வன்முறை பண்ணிருப்பான் போல் இருக்கு. அதுல ஒரு பொண்ணு இறந்தே போச்சு.
சரி சரி.
இறந்தது ஒரு பெண் தான். தகாத பொருள் தான் ரெண்டு பேரும் இருந்திருக்கிறாங்க.
தகாத உறவா?
ஆமா கன்றாவி, இந்த மாதிரி பேசுறதுக்கே கேவலமா இருக்கு எனக்கு.
தகாத எங்க பார்த்தாலும் இந்த தகாத உறவுல தான் ஐயா இவங்க கோலாக்கு எல்லாமே நடக்குது. பார்க்கும்போதே என்ன ஐயா, இந்த உலகத்தை இந்த உலக மாயையை விட்டு எப்பதான் வெளியே போவனே தெரியல. கருமாந்திரம் என்ன செய்ய.
ம்
இது நல்லா புரிஞ்சுடுங்க. இது ஒன்றும் பண்ண முடியாதுங்க இந்த யுகம் மாறுற வரைக்கும்.
ம்
என்ன, இது இப்படிதான் இருக்கும். ஏன்னா என்ன சொல்ல, சாமியே சொல்றாரு, மாமோ மாமோக வெறியால் மாசண்டை ஆகி வரும், காமோக வெறியால் கனபலிகள் உண்டாகும், மாதாவை பிள்ளை வைப்பு நினைத்திருக்கும். நீ வி- விளக்கம் கொடுக்க முடியுமாய்யா? நான் ஆளை விடுங்க. இப்படிலாம் கொடுமையான காலங்கள் வருனாரு.
ம்
எல்லாரையும் சொல்லல, இது போன்ற சில சில ஜென்மங்கள் பண்றதுனால எல்லாருக்குமே கெட்ட பேருங்கிற மாதிரி. என்ன செய்ய.
ம்
அதனாலயா இது இது வந்து இது இப்படிதான் இருக்கும் கலிகாலம். நம்ம எதையுமே சொல்றதுக்கு இல்ல.
ம்
அதான் சொல்றாரா, காமோக வெறியால் கனபலிகள் உண்டாகும், மா மோக ஆசையினால் மா சண்டை ஆகிருப்ப. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் பண்ணியிருக்கான்.
ம்
கள்ளக்காதல் பிரச்சனை. இப்ப இதுல அந்த செய்தி அதானே.
ஆமா ஆமா.
போட்டி கல் இப்ப பாருங்க, காதலுக்கு போட்டி கேள்விப்பட்டிருக்கோம், இங்க கள்ள காதலுக்கு போட்டி. இது என்ன கொடுமை.
போட்டியே கலந்து போ- அந்த பொ- பொ- பெண் வந்து இறந்தே போச்சு.
பெண்ணு மயக்க மயங்கி இறந்துருக்காங்க. மயக்க நிலையில இவங்க ஏதோ பண்ணிட்டானுங்க.
ஆமா என்ன?
அப்போ நான் என்ன சொல்றேன், இது ஒன்றும் பண்ண முடியாதுய்யா.
ம்
அந்த நீ எத்தனை பேரை இப்ப என்ன ஒரு ஒரு வீட்டுக்கு ரெண்டு போலீஸ் பாதுகாப்புக்காக போட முடியும்?
ம்
சொல்லுங்க. அதெல்லாம் இது இந்த உலகமே திருந்தணும்.
ம்
உலகமே திருந்தணும். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் களிங்கிற அழுக்கு இருக்கு. இந்த களிங்கிற அழுக்கு இப்ப நீங்க பிறந்ததுலேருந்தே நீங்க நல்லவனா வாழணும், வாழ முடியுமா உங்களால?
ம்
வாழ்ந்துருவீங்களா? முயற்சி பண்ணுவீங்க.
வாழ்ந்துதான் ஆகணும்.
நீங்க நீங்க எப்ப போய் இப்ப இனி வாழ்க்கையில பொய்யே பேசக்கூடாதுன்னு நீங்க இருக்கும் பொழுது அன்னைக்கு தான் பத்து பொய் உங்களுக்கு பேசுவீங்க. நீ ஏன்னா உங்க தப்பு கிடையாது, உங்க இயல்பு.
ம்
களியன் உள்ளது எல்லாம் பண்ண வச்சிருவான்.
ம்
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனாலயா இது ஒரு இதெல்லாம் ஒரு இது எல்லாம் இதை பத்தி நான் பேசவே விரும்பல. சரிங்களா?
ம்.
இது ஒன்றும் பண்ண முடியாது.
ரொம்ப கே இது இது
ஏன்னா அந்த களி அறுபடணும். களி அருந்து தர்மீகம் வர்ற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். சாமி சொல்றாருல, மாசு களி அறுத்து மக்கள் ஒரு மித்தவுடன் பாசு பதம் வாங்கி பாலன் கையால் நான் கொடுத்து கூப்பிடுதல் ஒன்றில் குவளையத்தை நான் கிறக்கி சாப்பிடுவேன் நஞ்சை ஆள வைப்பேன் பாலரேங்கார். சாதுக்களாகிய நல்லவர்கள் என்னுடைய பிள்ளைகள்.
ம்.
அவர்கள் இந்த கலியுகத்துல பிறந்து ரொம்ப கஷ்டப்படுறான், படாத துயர்களை அனுபவிக்கிறான்.
ம்.
ஆனா அயோக்கிய இந்த இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் யார் பண்ணுவான்? நல்லவனா பண்ணுவான்? இப்படி கொடுமையானது ஈவிரக்கம் இல்லாதவன் செய்வான்.
ம்.
அப்ப இந்த மாதிரி கும்பலெல்லாம் சாப்பிடுவேன் நஞ்சை, என் மக்களை ஒருங்கிணைச்சு தர்மயுகத்துல நான் கூட்டிட்டு போவேங்கிறாரு சாமி.
உண்மை. ம்.
பாசுபதம் வாங்கி பாலன்கள் கூப்பிடுதல் ஒன்றில் குவளையத்தை நான்கிறக்கு சாமி தன்னுடைய திருப்பிரம்பெடுத்து ஒரு அடி பூமியில் அடிப்பாரு.
ம்.
இந்த உலகமே கிறங்கிரும், குவளையமே கிறங்குமா, மலைகள் இலகும், நட்சத்திரம் நட்சத்திரம் ஆலாங்காய் போல உதிர்ந்து விழுமா.
ம்.
கூலி காலம் சாமி சொல்றாரு. அப்பதான் தர்ம அப்பதான் தர்மம் ஒதிக்கும் அந்த கலியுகம் அழிஞ்சு.
ம். ம்.
அது வர்ற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மாசு களி வந்து எல்லா மனசுக்குள்ளேயும் இருக்கு. சாமி அதையும் சொல்றாரு, களி என்றால் எலி அல்லவே கணையாளி வேண்டாமே, வலிமாய நினைவு மாய்மாலம் என் மகனேங்கிறார். மாய்மாலம் அனைத்துமே எல்லா விதத்திலும் இருக்கான் கலியன்.
ம்.
உங்களுக்கு காம இச்சை இல்லையா? பேசக்கூடிய எனக்கு இல்லையா? யாருக்கு தான் இல்லை எங்க உலகத்துல? அடக்கி ஆளணும்.
ம்.
தன்னை அடக்கி ஆளாதவன் தனக்குத்தானே பகன் போல் செயல்படுகிறான். தன்னை தன்னை அடக்கி ஆளுகிறவன் தனக்குத்தானே நண்பனாகிறாங்கிற கீதையில பகவான்.
ம். ம்.
அதனால நீங்க தன்னை அடக்கி ஆளணும். எல்லாத்துக்குள்ளயும் இந்த எண்ணங்கள் இருக்கு. இப்ப யாருக்குள்ள காமம் இல்ல?
ம்.
எல்லாத்துக்குள்ளயும் காமம், கோபம், பேராசை மூன்று மூன்று நரகத்தின் நுழைவாயில்காரு சாமி.
ம்.
காமம், கோபம், பேராசை இந்த மூணு எப்ப வரும்னு தெரியாது. ஆனா அந்த மனுஷன் மனுஷன் வாழ்க்கையை அழிச்சிரும்.
ம்.
காமம், கோபம், பேராசை எப்- அதான் சாமி சொன்னாரு, முச்சந்திக்குள் இருந்து பாம்பு உச்சம் பற்று வருகுதடா, ஆவென்று அழுதாலும் அருந்தவ பட்டாலும் கூவென்று அழுதாலும் கொத்தி விடும் அப்பாம்பு, தீர்ப்பு கேட்க நாளாச்சு தெரிந்தோர் தெரிஞ்சு.
ம்.
பருமாள் சொல்றாரு, முச்சந்திக்குள் இருந்து பாம்பு உச்சம் பெறுவது, அந்த காமம் கோபம் எப்போ உனக்குள்ள இருந்து வெளியே வரும்னு தெரியாதான் ஒண்ணு அழிச்சிருவாங்காரு.
ம். ம்.
பெரிய பாம்பு சாமி சொல்றாரு, அடங்காத பாம்பு அதுதான் அதன் நஞ்சை அறிவீர்களோ.
ம்.
அடங்காத பாம்புங்காரு. காட்டு தீயை விட மோசமானது காமம்.
ம்.
எல்லா மனுஷனுக்குள்ளயும் இருக்கு.
ம்.
கட்டுப்படுத்தி உ- நல்லது கெட்டதுக்கு நம்ம ஆராய்ந்து வாழணும். வாழணும்னா இப்படிதான் பிரச்சனை. இப்ப சீரழிஞ்சிட்டானுங்களா? இப்ப அந்த பொண்ணு செத்து போச்சு, ரைட்டு.
ம்.
அவனு இன்னும் நல்லா இருந்துருவானுங்களா? போச்சா வாழ்க்கை போச்சா? அதனாலதான் சொல்றாரு, காமம் கோபம் இந்த மூன்றும் நரகத்தின் நுழைவாயில்ங்காரு. இந்த மூணுலயும் நீ ஆட்பட்ட இதுதான் உனக்கு நரகம். நீ போய் மேல போய் உன் ஆத்மா தண்டனை வேற, அது இறப்புக்கு அப்புறம்.
ம். ம்.
நீ வாழ்கிற காலத்துல இந்த உடல்லே உனக்கு இந்த மூணு நரகங்கிறார். உடலுக்கு உண்டான நரகம் இந்த மூணு.
ம்.
அதனால இதெல்லாம் அளவோட நம்ம நிறுத்திக்கிட்டா நல்லது, யாரா இருந்தாலும்.
ம்.
அதனால எல்லாருமே பெரிய யோக்கியர்கள் நான் நான் இப்ப நான் எல்லாத்தையும் அப்படி சொல்லியும் வரல. அதுக்காக தப்பு பண்ணிட்டு அவங்க மட்டும் பெரிய யோக்கியர்கள், மீதி எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்லியும் வரல.
ம்.
ஏன்னா மனசுக்குள்ள நீ நினைக்கும் பொழுதே நீ அது செஞ்சதுக்குண்டான தண்டனை உனக்கு உண்டு.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது. மனசால் நினைத்தாலே தண்டனை உண்டு.
அதான் அதான் சாமி சொன்னாரு, காயக்காரன் மாய சித்தம் நான் உங்கள் கண்காணா பெருவழியோன் அவரவர் செய்யும் குற்றம் உங்கள் ஆண்டி நான் அறிவனடா. டேய், நான் உங்களுக்கு உன் கண்ணுக்கு தெரியாத மறைபொருள், நான் பரமாத்மா பரபிரம்மம்.
ம்.
ஆனால் நீ மனசுல என்ன நினைக்கிறேங்கிற கூட நீ நினைக்கிறது கூட எனக்கு தெரியும்.
ம்.
நீ செய்யற பாவம் எனக்கு மறைவா இல்லைங்கிறாரு சாமி.
ம்.
அதனால இங்க யாருமே ஹரிச்சந்திரனும் கிடையாது,
ம்.
பேசுற நானும் ஹரிச்சந்திரன் கிடையாது, கேட்கிற நீங்களும் கடந்து போவோம், விட்டுருங்க.
ம்.
இந்த உலகம் அப்படிதாங்க இருக்கும். இதுல யாரை குறை சொல்றதுக்கும் எனக்கு அருகதை இல்லை.
ம்.
அதனால நான் எதுலயும் இதுல கருத்து சொல்ல விரும்பல. நம சிவாய. நன்றி.
ராயம்.